ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர்னாலே எல்லாருக்கும் மிகவும் பிடித்தமான கடவுள் தானேங்க. அவருக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை பற்றி நம்ம பார்த்துடலாம். விநாயகருக்கு ரொம்ப பிடித்தது மோதகம் தானேங்க. அந்த மோதகத்தை நம்ம எப்படி எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்த்துடலாம். கடலப்பருப்பு, வெள்ளைப்பாகு, தேங்காய் சேர்த்து நம்ம பருப்பு மோதகமாக செய்திடலாம். அவருக்கு பருப்பு மோதகம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே பிடித்தமான ஒன்று. அடுத்தது பார்த்திங்கன்னா நடக்கடலையில் செய்கிறது தான். நடக்கடலையை லேசாக வறுத்துட்டு தோல் நீக்கிட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அது கூட நம்ம சர்க்கரை பாகும் தேங்காவும் சேர்த்து நம்ம நடக்கடலை மோதகமாகவும் செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும் இதுவும். அடுத்தது எள் வந்து லேசாக வறுத்துட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு அது கூடவே தேங்காய் சேர்த்து வெள்ளைப்பாகு சேர்த்து நம்ம மோதகமாக செஞ்சிடலாங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லா நட்ஸையும் லேசாக வறுத்து எடுத்துக்கிட்டு மிக்ஸ் ஜாரில் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு கடைசியாக ஒரு நாலஞ்சு பேரிச்சம்பழம் போட்டு சுற்றி எடுத்தோம்னா நல்லா சத்தான ஒரு பூர்ணம் ரெடி ஆகிடுங்க. இதையும் வந்து நம்ம ஒரு மோதகமாக செஞ்சு அவருக்கு நைவேத்தியம் பண்ணலாம். ஒன்றுமே முடியாதவங்க அரிசி மாவில் ரெண்டு ஸ்பூன் எள், ரெண்டு ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து தேங்காய் துருவல், வெல்லம் சேர்த்து நம்ம பிடி கொழுக்கட்டையாகவே செஞ்சு வைக்கலாங்க. இதுவும் அவருக்கு ரொம்ப பிடித்தமான ஒன்று தான். விநாயகருக்கு மிகவும் உகந்த எருக்கம்பூ மாலை, அருகம்புல் மாலையை அவருக்கு அணிவித்து அவரை அலங்காரம் செய்து மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பிட சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே அவருடைய ஸ்லோகத்தை சொல்லி ஓம் க்ரீம் க்ளீம் க்ளம் கம கணபதையே வர வாத சர்வஜனம் மே வசமாயே ஸ்வாக ஓம் கணபதியே நமக அப்படின்னு அவரோட மந்திரத்தை சொல்லி விநாயகரை வழிபட்டு வந்தால் நமக்கு அத்தனை நன்மைகளையும் அளிப்பார். நன்றி.